வக்ஃப் மசோதா குறித்த ராஜ்யசபா விவாதத்தின் போது டாக்டர் சுதான்சு திரிவேதி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்துல வைகோ வந்து அங்கிருந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் தமிழகத்துல நீங்க எல்லாம் கால் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டக்கூடிய துணியில ஒரு வார்த்தையை விட்டிருக்கிறார். அதை வந்து nirmala sitharaman அவர்கள் கவனித்திருக்கிறார். கவனிச்ச உடனே அவங்க எழுந்து வந்து இந்த வார்த்தையை வந்து நான் அப்ஜெக்ட் பண்றேன், இந்த வார்த்தையை உடனடியாக அவை குறிப்பிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அதை வந்து பேசுறாங்க. அப்ப ச- சபாநாயகர் சொல்றாரு, இதெல்லாம் வந்து அங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்க அப்படிங்கிற ரீதியில அவரும் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார்.
ரொம்ப பெரிய பதிலாக அவர் சொல்லியிருக்காரு. இவர்களெல்லாம் க பார்க்கறதுக்கு உள்துறை அமைச்சர்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் தேவையில்லை. இதை சொன்னவர் வைகோ. நமக்கு வைகோ ஹிஸ்டரி நமக்கு நல்லா தெரியும். ஜெயலலிதாவை எதிர்த்து ஒரு பாத யாத்திரைன்னு ஒன்று ஆரம்பிச்சார். பாத யாத்திரை மெட்ராஸில் வந்து முடியும் போது எங்கே முடிஞ்சதுன்னா ஜெயலலிதாவோட கூட்டணியில வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இதே ஜெயலலிதா பிடிச்சி தூக்கி ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா திருப்பி கொஞ்ச நாள் என்னன்னா ஒரு பெரிய கூட்டம் திருச்சியில, திருச்சியா மதுரையா எனக்கு ஞாபகம் இல்லை, அங்கே இவ வந்து திமுகவுடன் கிட்டத்தட்ட கூட்டணி உறுதியான நேரம். எல்லா இடத்துலையும் வைகோவுக்கு திமுக காரன் கட் அவுட்டும் வேற வச்சிருந்தான். இவர் பாட்டுன்னு என்ன பண்றாருன்னா அதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவுடையும் பேச்சுவார்த்தைக்கு போனார். உடனே இருக்கிற இடத்துல எல்லாம் அந்த திமுக காரன் அந்த கட் அவுட் போஸ்டர் எல்லாம் கொளுத்துனாங்க. அதனால காலை வைக்க முடியாதுன்னு சொல்லக்கூடியவருக்குள்ள வீரம் என்னங்கக்கூடியதை நம்ம வரலாற்றுல பார்த்துருக்கோம். இதே ஸ்டாலின் இவரை கருணாநிதி ப்ரமோட் பண்றார், கட்சிக்கு துரோகம் செய்கிறார்னு தான் வெளியில வந்து கட்சி தொடங்கினாரு. இன்னைக்கு ஐயா நீ இல்லைன்னா ஆளே இல்லை, உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் நான் செய்கிறேன், உனக்கு அழுக்கான இடங்கள் அனைத்தையும் நான் கழுவியே விடுகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு கீழவே விழுந்துட்டாரு. அதனால இவருக்குள்ள வீரம் எவ்வளவுங்கக்கூடியது ஊர் உலகத்துக்கு தெரியும். சரி, இப்ப இவரு போய் சேர்ந்திருக்கிற கட்சி, நான் அதை ஏன் சொன்னேன்னா அவர் வந்து அமித்ஷா அளவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது காரணத்துக்கு சொல்றேன். ஜெயலலிதா அம்மா இங்க வந்து சிஎம்மா இருக்கும்போது ஐயோ கொள்றாங்களே, அமுல்லா அம்மா கொள்றாங்களேன்னு ஒரு சீன் நம்ம எல்லாம் பார்த்தோம்.
ஆமா.
இதுக்கு முன்னாடி தொண்ணூத்தொன்னுக்கு முன்னாடி தொண்ணூத்தொன்னுல திமுக ஆட்சி கலைக்கப்பட்ட நேரத்துல டிஸ்மிசல் ஆர்டர் வந்தவுடனே வீட்டுக்கு வெளியில பூட்டை போட்டுக்கிட்டு உள்ள உட்காந்துக்கிட்டு இருந்தார் கருணாநிதினு சொல்லி சுப்பிரமணிய சாமி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அதனால உங்க வீரம் எவ்வளவு, எங்க கால் வைக்கிறது, இதெல்லாம் நீங்க வருங்க. அது மட்டும் இல்லாம திமுக காரன் பிஜேபி ஆபீஸ் அடிக்க வரும்போது நூறு பேர்களை கொண்டு நான் அதை காப்பாற்றுவேன்னு வீரவசனம் விட்டார். அன்னைக்கு சாயங்காலம் தான் அவர் கூட்டணிக்கே வர்றாரு இந்த சம்பவத்துக்கு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பேசக்கூடியதுங்கக்கூடியதை இவங்க வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாவது, வைகோவை வந்து நான் வந்து ஒரு பெரிய ஒரு என்டிட்டியா நினைக்கிறேன். அது ஒரு பர்ச்சேசபிள் கமாடிட்டி. ரெண்டாவது என்ன, ஏன் அவரால் எல்லா இடத்துலையும் ஸ்தாபி இருக்க முடியலைன்னா அவருக்குள்ள ரேட்டை அவர் கொஞ்சம் அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறார். அதுதான் அவருக்குள்ள பிரச்சனை.
அவர் ரேட்டுக்கு அவரை நீங்க வாங்கலாம் அப்படின்னு அவர் நீங்க அந்த ஐபிஎல் ஆக்ஷன் மாதிரி விட்டுட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு ஐபிஎல் ஆக்ஷன்ல இவர் பிளேயரா போயிட்டு ஆக்ஷன்ல ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ண அப்புறம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறார். அதனாலதான் அவர் பல டீமுக்கு போறாரு. அதனாலதான் அவர் எப்படின்னா இந்த இந்த பிளேயிங் லெவனுக்குள்ளேயே வராம இம்பேக்ட் பிளேயராகவும் அவர் வராம பர்மனண்டா பெஞ்சை மட்டுமே தொடச்சிட்டு போறாரு. இந்த மினிமம் ரீட்டைனிங் ஃபீஸ் மட்டும்தான் அவரால் வாங்க முடியுது. மேட்ச் விளையாடினா தானே அதுக்கு அளவுக்கு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அதனால இந்த இதில் வந்து இந்த இப்படிப்பட்ட ஒரு லெவலில் இன்னைக்கு அவருக்குள்ள அரசியல் போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக.
ரெண்டாவது, தமிழ்நாட்டில் காலவை பார்த்துடுறோம், இந்த மாதிரி பல பூச்சாண்டிகள் எல்லாரும் பலர் நாங்கள் கேட்டிருக்கோம். இந்த மாதிரி பூச்சாண்டி விட்டவர்கள் எப்படியெல்லாம் ஓடி இருக்கிறார்கள் என்பதை இதற்கு முன்னாடி ஹிந்து அமைப்புகள் காட்டியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வரலாறு தெரியணும் அப்படின்னா கட்சியில உங்களுக்கே தெரியும், நீங்களே யார் யார்கிட்டெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணுமோ கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, இவர் நினைக்கிற மாதிரி போலீஸும் ஆட்சி அதிகாரமும் வந்தால் ரவுடியாக இருக்கக்கூடியது திராவிடம்.
உம்
ஏன்னா ரவுடிக்கு அப்பதான் பவர் வரும். தேசத்துக்காக பாடுபடுபவர்கள் ரவுடிகள் அல்ல, இவர்கள் கடமைக்கும் கர்மத்துக்கு நான் செய்யக்கூடிய ஒரு தேசத்துக்கு நான் செய்ய வேண்டியது என் கடமை என்று நினைத்து வேலை செய்பவர்கள். அதனால இவர்களுக்கு வந்து ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும், இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இவங்களுக்கு சாதகமான ஆபீசர்கள் வேணும் அப்படின்னு எல்லாம் தேசியவாதிகள் பார்த்ததில்லை. அப்படி பார்க்காதவர்கள் போராடினதுனால தான் இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைத்தது. அப்படி பார்த்தவர்கள் தான் வெள்ளைக்காரன் அந்த நாட்டை விட்டு போகாதேன்னு சொல்லி வெள்ளைக்காரன் காலில் விழுந்து நக்கி கொண்டிருந்தார்கள். அதனால இவர் அந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவர். அதனால இவருக்கு இந்த மாதிரி ரவுடித்தனமான பேச்சு தான் இவர் வாயில வரும். ஏன்னா இவருக்கு வந்து கருத்தை கருத்து கொண்டு எதிர்கொள்றதுக்குள்ள திறமையோ அறிவோ எதுவும் கிடையாது.
இது கிடையாது.
அதனால ஊரை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய ஒரு கூட்டம். இன்னைக்கு நிர்மலாமா அதை தெளிவாக அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. இதே மாதிரியான ஒரு செயல்பாடு என்பது பிஜேபியில் இப்ப கடந்த ஒரு இந்த பார்வை, அதாவது இந்த மூணாவது மோடி டேர்ம்ல தான் திமுக காரன் ஒவ்வொருத்தனுக்கும் டக்கு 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 டக்குன்னு பார்லிமெண்ட்ல பதில் கிடைச்சிக்கிட்டு. இந்த விஷயத்தை இவங்க ஆரம்பத்திலேயே செய்திருந்ததுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சியே வந்திருக்காது. இந்த விஷயத்தை தான் நான் அன்னையிலிருந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு தமிழ்ல வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த லைனை விட்டு விட்டு பேசுற ஆராசாவால் அங்கேயே வச்சு செஞ்சிருந்தாங்கன்னா சோலி முடிஞ்சிருக்கும். இப்ப என்ன அப்படின்னா டெய்லி பார்லிமெண்ட்டுக்கு போறது, அங்க போய் என்னத்தையாவது பேசுறது, பேசின உடனே இவன் கட்சிக்காரங்க அதை மட்டும் அதை போட்டோ எடுத்துட்டு இதுங்க போடுறது. திருப்பி இவங்க அடி கொடுக்கும்போது துண்டக்கானம் துணியக்கானம்ங்கிறதையும் கூட லங்கோடக்கானம் கோமணத்தை காணும்னு ஓடிடுறது, அவமானப்படுறது. இவனுங்களால தமிழ்நாட்டில் உள்ள தமிழனுக்கு அவமானம். இல்லாடி அங்க கிளீனா எக்ஸ்போஸ் பண்றான். இது கூட தெரியாத முட்டாப்பையில நீ எப்படிடா பார்லிமெண்ட்டுக்கு வரேங்கிற மாதிரி பாயிண்ட் பாயிண்டா வச்சு அவனுங்க அங்க உரிச்சு எடுக்கிறான் தோலை.
ஆமா.
இதுக வந்து தெரிக்க விட்டார், அலற விட்டார். இவனுங்களே இந்த சுய இன்பம் இந்த போஸ்டரை போட்டு இந்த பார்லிமெண்ட்ல இவங்க அவமானப்பட்டதை மட்டும் வீடியோவை மட்டும் நீங்க வந்து பார்த்தாச்சுன்னா இவ்வளவு தூரம் கேவலமான எம்பிஸ் நம்ம அங்கிருந்து அனுப்பியிருக்கோமான்னு நமக்கே வருத்தமா இருக்கு. இது இந்த ரவுடித்தனமான அந்த பேச்சுனால என்ன லாபம்? இதே பேச்சு கருணாநிதியை பத்தி இதே வைகோ பேசினார், இதே ஜெயலலிதாவை பத்தி பேசினார், இதே விஷயத்த ஸ்டாலினை பத்தி பேசினார், இதே விஷயத்த மோடியை பத்தி பேசினார். அதுக்கப்புறம் இவங்க கூடயே மீண்டும் போய் கூட்டணி அமைச்சு விட்டாரு.
ஆமா.
ரைட்டா? அதனால நான் அவருக்குள்ள இந்த பேச்சை நான் எப்படி பார்க்கறேன் அப்படின்னு சொன்னா, என் ஊர்ல ஒரு குடிகாரன் ஒருத்தன் உண்டு. சில ஆளுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எவனையாவது ஒருத்தனை கெட்ட வார்த்தை போய் பேசி இது பண்ணும். இவங்களுக்கு வேற வேலை இருக்கும். என்னடா பண்றது, அவனை ஒரு பத்து பேர் முந்தால அவமானப்படுத்தணும். அந்த குடிகாரனை கூப்பிட்டு அவனுக்கு ஒரு பாட்டில் வாங்கி கொடுத்து நீ போய் பேசிட்டு வாங்க. அவன் போய் நல்லா திட்டுவான், நாலு அடியும் வாங்குவான். அப்புறம் அடிக்கும் சேர்ந்து கூட கொஞ்சம் காசை கொடுப்பாங்க. அப்படிப்பட்டவர் வைகோங்கக்கூடியதை இன்னைக்கு ரொம்ப அட்டாசமா பார்லிமெண்ட்ல இன்னைக்கு பிஜேபிக்காரங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இது எப்ப நடந்தது அப்படின்னு பார்த்தான்னா, இந்த வக்ஃபு பில்லுக்குள்ள இதுல நடந்தது.
பில்.
அதுல வந்து நீங்க வந்து பயங்கரவாத துலுக்கர், மிதவாத துலுக்கர் எல்லாம் இது பண்ணிக்கிறீர்கள் எல்லாம் பேச்சு வந்தது.
ஆமா.
அதுக்கு பிஜேபிக்காரங்க கொடுத்த பதில், மானமுள்ளவனா இருந்தாச்சுன்னா அங்கனே நாண்டுப்பான். தெளிவா சொன்னாங்க. ஏன்யா அப்துல் கலாம்னு ஒருத்தர் உங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், அவரை நாங்க பிரசிடண்ட் ஆக்கினோம். அவருக்குள்ள இறுதி ஊர்வலம் உங்க தமிழ்நாட்டுல தான் நடந்துச்சு. எத்தனை துலுக்கம் ஏன் போனான்? இதே நேரத்துல அப்சல் குருன்னு ஒருத்தன் குண்டு வச்சவன் செத்து போனான்.
ஆமா.
அவனுக்குள்ள இறுதி ஊர்வலத்துக்கு எம்புட்டு துலுக்கம் போனான். இவர் இறந்து போனார். எவ்வளவு பேர் அதுக்கு நீங்க வந்து வருத்தம் தெரிவிச்சு போஸ்ட் போட்டீங்க சோசியல் மீடியால. இந்த செத்து போன பயங்கரவாதிகளுக்கு எத்தனை பேர் நீங்க போட்டீங்க? அதனால இது ரெண்டையும் பிரித்து காட்டுவது என்பது தேவை என்பது ரொம்ப தெளிவா, இன்னும் சொல்ல புள்ளி விவரங்களோட எந்தெந்த காங்கிரஸ் எம்பி, எந்த என்சிபி எம்பி, எந்த பயங்கரவாதியோட சேர்ந்து போனான்னு லிஸ்ட்டை போட்டு பார்லிமெண்ட்ல இன்னைக்கு வச்சு செஞ்சாங்க.
ஆமா.
இது இவ்வளவும் வாங்கினதுக்கு அப்புறம்
ஆமா. சிவா எழுந்திருந்தது அப்பதான் மிதவாதத்திற்குன்னு பயங்கரவாதத்திற்குன்னு அப்பதான் அவர் பேசினார் திரும்பவும்.
சிவா பேசி அவங்க இன்னும் பல புள்ளி விவரங்களை அங்க சொல்லி, அப்ப சும்மா இருந்த துலுக்கனை கேவலப்படுத்துறதுக்குங்கிறதுக்கு தானே இந்த வேலையை செய்தது.
ஆமா. ஆமா.
அவங்க பாட்டு பேசாம இருந்துகிட்டு இருந்தாங்க.
அவ எதுக்கு இதை போய் சொல்லணும்? அதனால அவங்க தெளிவா சொன்னாங்க, இந்த பாரு, நாங்க வந்து அப்துல் கலாமை ஆதரிக்கிறோம். அவர் வரிசையா சொல்றாரு, இந்த நாட்டை உயர்வாக வந்து எவ்வளவு முஸ்லிம்கள் இதற்காக கவிதைகள் எல்லாம் எழுதியிருக்கிறார்கள்,
இருக்காங்க. ஆமா, அதெல்லாம் அவங்க சொன்னாங்க. யார் யார் ஆத்தர்.
யார் யாரெல்லாம் எந்தெந்த ஆத்தர் யார் யாரெல்லாம் இந்த மாதிரியான முஸ்லிம்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள், அவர்கள் தான் எங்கள் பக்கம். ஆனா குண்டு வைக்கிறவன், குண்டு வைக்கிறவனுக்கு இது பண்றவன், இவனெல்லாம் நீ வச்சுக்கிட்டு உண்மைக்குமே இந்த துலுக்க சமுதாயத்தை பயங்கரவாத சமுதாயமாக இன்று காட்டக்கூடியவர்களே நீங்கள் தான். எந்த விஷயத்தை நான் திருப்பி திருப்பி இதே ஸ்ரீ டிவியில சொல்லிக்கிட்டு இருக்கேனோ பல வருஷமா, இன்னைக்கு இந்த விஷயத்தை பார்லிமெண்ட்ல இன்னைக்கு சுதான்ஷு திரிவேதி, அமித்ஷா இவங்கெல்லாம் ஜம்முன்னு இன்னைக்கு பேசிவிட்டாங்க. அதனால எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, shree TV இன்னைக்கு அப்படியே ஹிந்தியில பார்லிமெண்ட்ல நடந்தது. ஸ்ரீ டிவிங்கிறது எது? வீரத்துறவியின் குரல். எங்க வீரத்துறவி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பேசினதாக நான் பார்க்கிறேன். அதனால இந்த காலை வச்சு பாரு, அதை வச்சு பாரு, இதை வச்சு பாரு அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் இருக்க முடியாத காலம் வெகு விரைவில் வருங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்பதான் ஆராசாவுக்காக வேண்டி முட்டு கொடுக்குறாரு சேகர் பாபு, பார்த்தோம். இது எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேச்சு? அதனால நாவடக்கம் அவையடக்கம் இது இரண்டும் கொஞ்சம் கத்துக்கிட்டேக அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஆட்சி அதிகாரம் பர்மனண்டா இருக்காது. ஊரெல்லாம் சதாம் ஹுசேன் சிலைகள் என்ன ஆச்சுன்னு ஈராக்கில் பார்த்தோம். ஏன்னா ஒரு லிமிட்டை வெளியில தாண்டிட்டாங்க. லெனின் ஸ்டாலின் சிலைகள் என்ன ஆச்சுங்கக்கூடியதை பார்த்தோம். ஏன்னா ஒரு லிமிட்டை தாண்டி விட்டார்கள். நாளைக்கு இது தமிழ்நாட்டிலையும் நடக்கும். அந்த லிமிட்டை நீங்க தாண்டாமல் இருந்தால் புரிந்து கொள்ள வேண்டும்னு நான் நினைக்கிறேன்.